இது வந்து குதிரைவாலி அரிசி. இது பாருங்கள், இது ஒரு 200 கிராம்ஸ் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ வந்து குதிரைவாலி அரிசியில் தோசை செய்ய போகிறோம். குதிரைவாலி அரிசி ஒரு 200 கிராம் எடுத்தால் இது வந்து ஒரு 100 கிராம் எடுக்கணும். இதில் பாதி எடுக்கணும். நம்ம நார்மல் தோசைக்கு மாதிரி 4க்கு 1 5க்கு 1எல்லாம் எடுத்தால் இதுக்கு சரி வராது. இது வந்து உளுத்தம்பருப்பு ஒரு மடங்குன்னா இந்த குதிரைவாலி அரிசி 2 மடங்கு. இது நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு நல்லா கழுவி ஒரு 3-4 தடவை கழுவி ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் ஊறணும். ஒரு 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா இதை நல்லா ஓரளவுக்கு அரைச்சிட்டு இது தனியாக, இந்த உளுந்து தனியாக அரைச்சிக்கலாம். ஏன்னா தனித்தனியாக அரைச்சா தான் அது கரெக்டாக இருக்கும். ரொம்ப மழை மழை மழைன்ட்டு நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு நார்மல் நைஸ் அரைச்சா போதும். இதை அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுட்டு காமிக்கிறேன். ஆனால் அரைச்சி வச்சதுக்கப்புறமா உப்பு போட்டு கரைச்சிட்டு நார்மல் தோசை மாதிரி ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறின அப்புறமா தோசை. ஆனால் அந்த தோசைக்கு நல்ல ஒரு சூப்பரான வெஜிடபிள்ஸ் சட்னி பண்ண போகிறோம். அதையும் வச்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சிடலாம். 4 மணி நேரம் கரைச்சி அரைக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு அரைச்சிடலாம். உளுந்து மட்டும் ஃபஸ்ட்டு இப்படி அரைச்சாச்சு. உளுந்து தனியாக அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், குதிரைவாலி அரிசியை இப்போ நம்ம தனியாக அரைச்சிடலாம். இதை குதிரைவாலி அரிசியும் இந்த மாதிரி அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் இந்த அளவு கல்லுப்பு போட்டு இதை கரைச்சி வச்சிடலாம். ஒரு 8 ஹவர்ஸ் கழித்து இது எப்படி தோசை வருதுன்னு பார்க்கலாம்.
குதிரைவாலி தோசை அரைச்சி வச்சோம். அது பாருங்கள் எவ்வளோ நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆகிருக்கு. இப்போது இந்த மாதிரி ஃபர்மெண்டேஷன் ஆகி நம்ம தோசை செய்யும்போது நல்லா வரும். இதுக்கு தேவையான சைட் டிஷ் பார்க்கலாம். அது வெஜிடபிள் சட்னி பார்க்கலாம். ரெண்டும் சேரும்போது சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
Welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம குதிரைவாலி தோசையும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து வெஜிடபிள்ஸ் சட்னியும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். முள்ளங்கி பாருங்கள், இந்த மாதிரி 2 முள்ளங்கி எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். கத்திரிக்காய் சின்ன சின்னதாக கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காயும் முள்ளங்கியும் வச்சு தான் நம்ம சட்னி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடலாம். இது சட்டுன்னு சீக்கிரமாக, அதாவது நம்ம வந்து ஹெல்த்தியான ஒரு தோசை செய்கிறோம், குதிரைவாலி தோசை. அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து இந்த வெஜிடபிள்ஸ் சட்னி செய்யும்போது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும்.
நல்லா சிவப்பாயிட்டே வருது. இப்போ வந்து 3 மிளகாய் போட்டுக்கலாம். 3 மிளகாய் போட்டுட்டு இதுக்கு கருவேப்பிலை போட்டுடலாம். நிறைய கருவேப்பிலை சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால தான் நிறைய கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். முள்ளங்கி சட்னிக்கு வந்து கருவேப்பிலை அதிகமாக சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நல்லா ஒரு 15 சின்ன வெங்காயம் அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 2 மினிட்ஸ் வதங்கிடும். இது வந்து அதாவது வெஜிடபிள் சட்னி வந்து ஏன் இதுக்கு பண்ணுறோம் அப்படின்னாக்கா, சிறுதானிய தோசையில் வந்து ஏற்கனவே ஃபைபர் வந்து அதிகம். குதிரைவாலியில் ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகம். நம்ம உடம்புக்கு வந்து அது ஆக்சுவலாக வந்து குதிரைவாலியில் கார்போஹைட்ரேட் ரொம்ப குறைச்சல், ஃபைபர் வந்து ரொம்ப அதிகம். நம்மளுக்கு வந்து கார்போஹைட்ரேட் குறைந்த உணவுகள் சாப்பிடணுன்றது தான் நம்ம வந்து நம்ம ஹெல்த் வைஸ் வந்து ரொம்பவே நல்லது. அதனால் நம்ம வந்து அது எவ்வளோக்கு எவ்வளோ குறைவாக இருக்குது, அதில் அரிசியை விட ரொம்ப குறைவாக இருக்குது குதிரைவாலியில். அதே மாதிரி ஃபைபர் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகம். இது வந்து நம்மளுக்கு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சுகர் இருக்கவங்களுக்கு வந்து ஃபைபர் அதிகமாக எடுத்துக்கும் போது சுகர் இது வந்து அளவு வந்து குறையும். அதனால வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக அது வந்து ஏற்றாது, அந்த சுகரோட இதை வந்து அதிகமாக பண்ணாது. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு சிறுதானியங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து பெஸ்ட்டு வந்து குதிரைவாலி. இப்போ வந்து பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரே இதுக்கு வந்து தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் இதில் சேர்க்குறேன். முள்ளங்கிக்கு சட்னிக்கு வந்து முள்ளங்கி சேர்க்கும் போது அது வந்து அதிகமாக புளிப்புத்தன்மை இருக்கக்கூடாது. அதனால் ஒரே ஒரு தக்காளி இதில் சேர்த்துட்டு ஒரே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம் ஃபஸ்ட்டு. அப்போ வந்து இது நல்லா தக்காளி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா முள்ளங்கி துருவல் சேர்க்கலாம். பாருங்க, இதுக்கு வந்து தேவையான உப்பு சேர்த்தாச்சு. நான் இந்த சட்னிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போது இந்த அளவுக்கு தக்காளி ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. நல்லா மசிய தக்காளி வந்து வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதை ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய்களை வந்து இதில் சேர்த்துடலாம். எவ்வளோ அயன் இருக்குது பாருங்கள் கத்திரிக்காயில். தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே வந்து அந்த கருப்புத்தன்மை வந்தாச்சு. இந்த மாதிரி காய்கறிகள் வந்து அதிகமான ஒரு அயன் ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து எப்போவுமே கத்திரிக்காயிலையுமே நல்லா நிறைய சேர்க்கணும். நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சக்தி வந்து அயன்.
அயர்ன் டிஃபிஷியன்சி இருந்தாலே நிறைய ப்ராப்ளம் வரும். இந்த முருங்கைக்கீரை, கத்திரிக்காய், பீட்ரூட், மாதுளம்பழம், பேரிச்சம்பழம், இதில் எல்லாம் வந்து ஃபுல் அயர்ன் இருக்குது. முடி வளர்ச்சிக்கு, உடம்பு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு அயர்ன் ஃபுல்லாக வேணும். இப்போது கொஞ்சம் கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ முள்ளங்கி துருவலை சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும், கத்திரிக்காய் வதங்கிட்டோம். நல்லா 2 முள்ளங்கி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இப்போது கத்திரிக்காய் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். சீக்கிரமாக வதங்கிடும். இந்த மாதிரி துருவி வச்சுருக்கும் போது, நம்ம கட் பண்ணுறதை விட துருவி வச்சுருக்கும் போது வதங்கிறது ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு வதங்கிடும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சூப்பராக முள்ளங்கி வதக்கிடலாம். 2 மினிட்ஸ் தான். எல்லாமே காரம் உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இதில் ரெண்டே ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அரைச்சிட வேண்டியதுதான். ஏன்னா முள்ளங்கி வந்து கர்நாடகா சைடு அதை வந்து இடிச்சிட்டு பச்சையாகவே கூட சாப்பிடுவாங்க. அதனால நம்ம இது வந்து நல்லா மாவு மாதிரி வேகணுன்றதெல்லாம் கிடையாது. நல்லா வதங்கியாச்சு. நான் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் தோசையோடு சேர்த்து எப்படி சாப்பிட்றதுன்னு சூப்பராக பார்க்கலாம். நம்ம தோசை செய்யலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் விட்டுட்டு இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன தோசைகளாக நல்லா ஆயில் வந்து இதில் விட்டுக்கலாம். இதில் வந்து நல்லா அப்படியே வேகட்டும். இது வந்து எண்ணெயை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக மேலே எண்ணெய் போட்டுக்கலாம். இது சைடில் போட்டுட்டு இப்போது நம்ம தோசை திருப்பலாம். நல்லா நல்லா வந்துட்டு பாருங்கள். இப்போது திருப்பி விட்டாச்சு. இப்போ வேணால் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லா மொரமொரப்பாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிடும்போது அந்த வெஜிடபிள் சட்னிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போது தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து தட்டில் போட்டுடலாம். நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இப்போது நிறைய மீதம் இருக்கிற தோசையெல்லாம் இதே மாதிரி நம்ம நல்லா எண்ணெய் போட்டு போட்டு இது செஞ்சுக்கலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு சட்னியோடு பார்க்கலாம். தோசை ரெடி. முள்ளங்கியும் வெஜிடபிள்ஸும் சேர்ந்த அந்த பிரிஞ்சால் கத்திரிக்காவும் சேர்ந்த சட்னி ரெடி. சூப்பரான சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து சட்னி ரெடி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் செஞ்சுட்டு இது மாதிரியே சிறுதானிய தோசைக்கு வந்து இது வந்து குதிரைவாலி தோசை, இதுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். சட்னி பாருங்கள், இது எவ்வளோ நல்லா இருக்குது. நல்ல ஒரு அரோமா சூப்பராக இருக்குது வாசனை. நிறைய கருவேப்பிலை சேர்த்துருங்க இந்த சட்னிக்கு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல் அயன் கூட அருமையாக இருக்குது இல்லைங்களா சட்னி. இந்த தோசைக்கு ஏற்ற சட்னி கண்டிப்பாக. ஏன் சின்ன சின்னதாக தோசை பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப நல்லா எடுத்து போடுறதுக்கு வசதியாக இருக்குது. ரெண்டு குழந்தைங்களை பார்த்திங்கன்னா குட்டி குட்டி தோசைனா விரும்பி சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் நம்ம தோசையை நல்லா பரப்பி விட்டுட்டு எடுக்க முடியாமல் தடுமாறதுக்கு இந்த மாதிரி செய்யும்போது சூப்பராக வருது தோசை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த தோசை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு காமிச்சிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.